அபரிதமாக கிடைக்கக்கூடிய பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய காரண காரியங்களில் துவா திக்ர் ஒரு பக்கம் இருந்தாலும், அதிகப்படியான பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியத்தில் ஒன்றுதான் விருந்தாளிகளை நீங்கள் கண்ணியப்படுத்துவது. நம்ம வீட்டுக்கு நம்பி வந்திருக்கக்கூடிய மக்களின் மீது நீங்கள் ஆசையோடும் ஆர்வத்தோடும் கண்ணியத்தோடும் அவர்களுக்கு தேவையான எல்லா ஒத்தாசைகளையும் செய்வதாகிறது வீட்டினுடைய பரக்கத்தை அது பெரிய அளவுக்கு தந்துவிடும். சகோதரர்களே, சொல்லுவாங்க, வீட்டுல தொடர்ந்து விருந்தாளிகளா வந்தா ஒண்ணுமே மிஞ்சாதுன்னு. பைத்தியக்காரனுடைய வார்த்தை அதெல்லாம். படைத்த ரப்புல் ஆலமீன், அவனுடைய ரசூல், சஹாபாக்கள் இது விஷயத்துல பரக்கத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாங்க. அதிகம் விருந்து கொடுங்க. நீங்க வார வாரம் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. மாசத்துக்கு ஒரு நாள் அந்த சொந்த பந்தங்களை நீங்க ஆதரிச்சு அவங்களுக்கு வெறுமன பேச்சுவார்த்தையோட நிறுத்தி கொள்ளாம வயிறார அவங்களுக்கு விருந்து கொடுக்கும்போது நிச்சயமாக ஒரு 10 பேர் சாப்பிட்டாங்கன்னா அதுல ஒருத்தர் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான.